الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேரு வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜும்ஆ மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள், பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, முஸ்லிம்கள் இயக்கமயமாக வேண்டும், முஸ்லிம்கள் இயக்கமயமாக வேண்டும் என்கின்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமோபோபியா உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. இஸ்லாத்தை பற்றிய வெறுப்பு, முஸ்லிம்களை பற்றிய வெறுப்பு உலகம் முழுவதும் இருக்கிறது. அதை களைவதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த வாரம் பார்த்தோம். அதில் மிக முக்கியமானதாக முஸ்லிம்கள் 100% இயக்கமயமாக வேண்டும் என்ற ஒரு தீர்வை நான் விளக்கியிருந்தேன். இஸ்லாமிய இயக்கம்னா என்ன, அது தொடர்பான நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் நம்மிடம் எழுப்பப்பட்டன.
ஆகவே அது தொடர்பான விளக்கத்தை நாம் இன்றைக்கு விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இஸ்லாமிய இயக்கம்னா என்ன? இஸ்லாமிய இயக்கம் தேவைதானா? இஸ்லாமிய இயக்கத்திற்கும் முஸ்லிம் அமைப்பிற்குமான வேறுபாடு என்ன? இஸ்லாமிய இயக்கத்தினால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன? இது போன்ற பல செய்திகளை நாம் பசுமைப்படுத்திக் கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும். தலைப்பிற்கு செல்வதற்கு முன்பாக சில செய்திகளை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது முஸ்லிம்கள் இயக்கமயமாகுவதை, ஏதாவது ஒரு இஸ்லாமிய இயக்கத்துக்குள்ளார இணைவதை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு விரும்புமா என்றால் நிச்சயம் விரும்பாது. ஒரு அரசு தன்னுடைய குடிமக்கள் ஒரு இயக்கத்திலே இணைவதை, அப்படி இணைந்து ஒருங்கிணைந்து அவர்கள் செயலாற்றுவதை எந்த அரசும் விரும்பாது. அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அது எந்த சித்தாந்தத்தை பின்னணியாக கொண்ட அரசுகளாக இருந்தாலும் சரி, அது மதச்சார்பற்ற அரசாக இருந்தாலும் சரி, மதச்சார்புள்ள அரசாக இருந்தாலும் சரி, அல்லது கம்யூனிஸ்ட் போன்ற மதங்களுக்கு அப்பாற்பட்ட சித்தாந்தங்களை கொண்ட அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் தன்னுடைய பிரஜைகள் ஒரு இயக்கத்துல ஒருங்கிணைவதை விரும்பாது. முடிந்தவரை அந்த நாட்டினுடைய குடிமக்கள் தனித்தனியாக இருப்பதைத்தான் ஒரு அரசு விரும்பும். ஏனென்றால் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வரலாம், திடீரென்று ஒருங்கிணையலாம். ஆகவே எவ்வளவு தூரம் தனிமைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அரசுகள் தனிமைப்படுத்துவார்கள். ஆக ஒரு இஸ்லாமிய அரசை, அதிலும் அதாவது முஸ்லிம்கள் இயக்கமயமாகுவதை ஒரு அரசு விரும்புமா என்றால் நிச்சயம் விரும்பாது. அதிலும் குறிப்பாக சிறுபான்மை மக்கள் ஒரு இயக்கமாக ஒன்று திரடுகிறார்கள் என்றால் அதை எந்த அரசும் விரும்பாது. இது முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று குடும்பத்தினர் தன்னுடைய பிள்ளைகளோ கணவனோ அல்லது சகோதரனோ ஒரு இயக்கத்தில இணைவதை குடும்பத்தினர் விரும்புகிறார்கள் என்றால் குடும்பத்தினர் விரும்ப மாட்டார்கள். குடும்பத்துக்கு ஒரு அச்சம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு. ஒரு இயக்கத்துல போயிட்டான் அப்படின்னா அவன் குடும்பத்துக்கு டைம் தர மாட்டான், வீட்டுக்கே வர மாட்டான், அப்படியே அந்த வேலையாவே போயிருவான், வெளியவே சுத்திக்கிட்டு இருப்பான் என்ற ஒரு பயம் காரணம். சரியா படிக்க மாட்டான், அல்லது சம்பாதிக்க போக மாட்டான், குடும்பத்தை கவனிக்க மாட்டான் என்றெல்லாம் ஒரு அச்சம் நிலவுகிற காரணத்தால் குடும்பத்தினுடைய அங்கத்தினர்களும் அதை விரும்ப மாட்டார்கள். ஏதாவது ஒரு இயக்கத்துக்கு போறாங்க, ஒரு கட்சிக்கு போறாங்க, ஒரு நற்பணி மன்றத்துக்கு போறாங்க, அல்லது ஒரு ரசிகர் மன்றத்துக்கு போறாங்க, எதையும் குடும்பத்தினர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் குடும்பத்தை விட்டு விடுவானோ, அவனுடைய எதிர்காலத்தை தொலைத்து விடுவானோ என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது.
சில இஸ்லாமிய இயக்கங்கள் கூடுதலாக நேரத்தை எடுத்துக் கொள்கின்றன. சில இஸ்லாமிய இயக்கங்கள் அந்த குடும்பத்தினருடைய நல்வாழ்வை குறித்து யோசிப்பது கிடையாது. இயக்கத்துக்கு அவன் டைம் கொடுத்தா போதும், நேரம் கொடுத்தா போதும், குடும்பத்தை பத்தி பிரச்சனை இல்லை, அதை பத்தி அவன் கவலைப்படுறதில்லை. அது போன்ற சில இஸ்லாமிய இயக்கங்களுடைய அந்த தவறான முன் உதாரணம் கூட இந்த புரிதலுக்கு காரணமாக இருக்கின்றது. ஆனால் ஒரு இஸ்லாமிய இயக்கம் அப்படி இருக்காது என்பது வேறு விஷயம். அதே போன்று இஸ்லாமிய இயக்கம் என்பது மிகப்பெரிய தவறான புரிதலுக்கு உட்படுத்தப்பட்டதாக இன்றைக்கு மாறி நிற்கின்றது. அதனுடைய ஒரு சிந்தனை வெளிப்பாடுதான் எந்த இயக்கமும் வேண்டாம், முஸ்லிம்கள் நிறைய இயக்கங்களா பிரிஞ்சு கிடக்குறாங்க, அதனால நான் எந்த இயக்கத்திலும் இருக்க மாட்டேன். இஸ்லாத்தை பற்றிய வெறுப்பு எதை சேர்த்திருக்கிறது என்றால் இஸ்லாமிய இயக்கங்களை பற்றிய வெறுப்பை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது ஒரு தவறான ஒரு புரிதல். தமிழகத்திலே 60 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு 10 லட்சம் மக்கள் தான் ஏதாவது ஒரு இயக்க பணியில இருப்பார்கள். அவர்களால் முடிந்த நல்ல பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் 50 லட்சம் மக்கள் எந்த இயக்கத்திலும் இல்லாமல் இருக்கின்றார்கள். இப்படி இயக்கத்திலே இல்லாமல் இருப்பதுதான் சமூகத்திற்கு ஆபத்தானது. அப்படி விலகி நிற்பதுதான் எந்த பயனும் தராமல் பெரும் பிரச்சனைகளை தரக்கூடியது. ஆகவே நான் எந்த இயக்கத்திலும் இருக்க மாட்டேன், இயக்கத்தில் இருப்பதுதான் பிரிவு என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. எந்த இயக்கத்திலும் இல்லாமல் இருப்பதுதான் பிளவு, இல்லாமல் இருப்பதுதான் பிரிவு. இந்த ஒரு சிந்தனையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நான்காவதாக, நான் எல்லா இயக்கத்துக்கும் பொதுவானவன், நான் எல்லா இயக்கத்திலையும் நான் இருப்பேன், யார் கூப்பிட்டாலும் நான் போவேன், நல்ல பணிகளை நான் செய்வேன் என்ற சிந்தனையும் ஆபத்தானது. ஒரு வகையில இது நான் எந்த இயக்கத்திலும் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் எல்லா இயக்கத்திலும் இருக்கின்றேன் என்று சொல்வது ஒரு வளமையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த இயக்கத்திலையும் நான் இருக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு பதிலாகத்தான் நான் எல்லா இயக்கத்திலும் இருப்பேன் என்று சொல்வதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரே நேரத்துல எல்லா இயக்கத்துக்கும் வேலை செய்ய முடியும்? முடியாது. அங்கேயும் கூப்பிடுவாங்க, இங்கேயும் கூப்பிடுவாங்க. எப்படி நம்ம நேரம் தர முடியும்? எப்படி பணம் தர முடியும்? எப்படி நம்முடைய ஆற்றலை நாம் தர முடியும்? ஒரே சமயத்தில் எல்லா கட்சியிலும் இருக்க முடியுமா? திமுகவிலும் இருக்கிறாரு, அதிமுகவிலும் இருக்கிறாரு, ஒரே சமயத்தில் எல்லா கட்சியிலும் பணி செய்ய முடியுமா என்றால் முடியாது. அது சாத்தியமும் இல்லை. அது போன்றுதான் ஒரே நேரத்தில் ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் எல்லா இஸ்லாம் இயக்கத்திலும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு இஸ்லாம் இயக்கத்திலே தான் இருக்க முடியும். ஒரு இஸ்லாம் இயக்கத்திலே இருந்து தன்னுடைய பணிகளை அவன் மிகச் சிறப்பாக திறம்பட செய்ய வேண்டும், தன்னுடைய ஆற்றலை திறம்பட வெளிப்படுத்த வேண்டும்.
எல்லா இஸ்லாமிய இயக்கமும் சேர்ந்து பல்வேறு சமயங்களிலே பணிகளை செய்வார்கள். தஆவுனு அல் பிர்ரி வத்தக்வா, நற்செயல்களை நீங்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு வழங்குங்கள் என்பது இங்கிருந்து தான் சாத்தியமாகும். ஒவ்வொரு நபரும் தனித்தனியா இருக்கிறாங்க, அவர்கள் நற்செயல்களிலே ஒன்றாக இணைவதை இந்த வசனம் குறிப்பிடவில்லை. பல பேர் பல குழுக்களாக இஸ்லாமிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் காலமும் சூழலும் வேண்டிக் கொள்கிற பொழுது எல்லோரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப CAA பிரச்சனைகள்லாம் வந்தது, நாம் கூட்டம் கூட்டமா மக்கள் போராட்டங்களை கலந்து கொண்டார்கள். அவ்வளவு கூட்டங்கள் எப்படி சாத்தியமாயின, எப்படி திரண்டார்கள் என்றால் எல்லோரும் அமைப்பிலே இருந்தார்கள், இயக்கங்களிலே இருந்தார்கள். இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களுடைய அந்த வழிகாட்டுதல் அடிப்படையிலே செய்திகள் பெறப்பட்டு எல்லோருமே கலந்து கொண்டார்கள். ஆகவே இது போன்ற பொது பிரச்சனை வருகிற பொழுதெல்லாம் எல்லோரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 60 லட்சம் மக்களை ஒன்று சேர்ப்பது சிரமம். ஆனால் இந்த 60 லட்சம் முஸ்லிம்களும் ஒரு 10 அல்லது 20 இயக்கங்கள் இருந்தார்களானால் அந்த 10 அல்லது 20 இயக்கங்களை ஒன்று சேர்ப்பது மிக எளிமை. ஆக நாம் ஆபத்தாக எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், 10 லட்சம் மக்கள் இஸ்லாம் இயக்கங்கள் இருக்கிறார்களே அவர்கள் ஆபத்தல்ல, எந்த இயக்கங்களும் இல்லாமல் 50 லட்சம் மக்கள் தனியாக இருக்கிறார்களே அதுதான் பேராபத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மிக முக்கியமான மற்றொன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்துதானே இருக்கிறோம், ஒரு மஹல்லா ஜமாத்தா இருக்கிறோம், ஒவ்வொருத்தரும் சந்தா கட்டுறோம், பள்ளிவாசலுக்கு கீழே தான் நம்ம இருக்கிறோம், நம்ம எங்க நம்ம தனியா இருக்கோம், பிரிஞ்சு கிடக்கிறோம். அப்ப மஹல்லா ஜமாத் என்பது இஸ்லாம் இயக்கமா என்றால் நிச்சயம் இல்லை. அதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மஹல்லா ஜமாத் என்பது அதனுடைய பர்பஸ் என்பது வேறு, அதனுடைய பணிகள் என்பது வேறு. ஒரு இஸ்லாமிய இயக்கம் நினைத்தால் எத்தனை பள்ளிவாசல்கள் வேண்டுமானால் கட்டிவிடலாம், எத்தனை மஹல்லாக்களை வேண்டுமானால் உருவாக்கி விடலாம். இஸ்லாமிய இயக்கம் என்பது மிக பெரியது. மஹல்லா ஜமாத் என்பது தேவை, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்பதான் சில ஒழுங்குமுறைகள்லாம் நம்ம பேண முடியும். ஆக மஹல்லா ஜமாத் என்பது நமக்கு அவசியம், அந்த நிறுவன அமைப்பு மிக மிக தேவை. இன்றைக்கு வகுப்புவாதிகள் கூட இந்த மஹல்லா செட்டப்பை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அது போன்று கோயில்களை மையப்படுத்தி மக்கள் வர வேண்டும் என்கிற ஒரு கட்டமைப்பை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு அழகான ஒரு கட்டமைப்பு. மஹல்லா ஜமாத் என்பது அவசியம் தேவை. அதே சமயத்திலே மஹல்லா ஜமாத் என்பது இஸ்லாமிய இயக்கமா என்றால் இல்லை. அதே போன்று இஸ்லாமிய இயக்கம் என்பது என்ன? இன்றைக்கு நிறைய நற்பணிகளை அறக்கட்டளைகள் செய்கின்றார்கள், ட்ரஸ்டுகள்லாம் நம்ம வச்சிருக்கிறோம், நிறைய இஸ்லாமிய பணிகள்லாம் செய்யறாங்க. அதே போன்று நற்பணி மன்றங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஊர்லயும் நிறைய இளைஞர்களுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது, அவங்க எல்லாம் நிறைய நற்செயல்கள்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் இஸ்லாமிய இயக்கமா என்றால் இவையும் இஸ்லாமிய இயக்கம் இல்லை. இஸ்லாமிய இயக்கம் நினைத்தால் எத்தனை ட்ரஸ்டுகளை வேண்டுமானாலும் உருவாக்கலாம், எத்தனை நற்பணி மன்றங்களை வேண்டுமானாலும் உருவாக்கலாம், எவ்வளவு நற்பணிகளை வேண்டுமானாலும் செய்யலாம். இஸ்லாமிய இயக்கம் என்பது எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது. அதே போன்று இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே மதரசாக்கள் இஸ்லாமிய பணிகள் செய்து கொண்டிருக்கின்றன. மதரசாக்கள் இருக்கக்கூடிய வெளியே வரக்கூடிய ஆலிம் பெருமக்கள் நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போதுமே மார்க்க பணி செய்வதற்கு அவர்கள் போதுமே என்றால், மதரசா என்பது ஒரு நிறுவனம், ஒரு கல்வி நிறுவனம். அதிலிருந்து கல்வி மான்களை உருவாக்க முடியும், நிபுணர்களை உருவாக்க முடியும். ஆனால் மார்க்க பணியாளர்களை உருவாக்க முடியாது. இஸ்லாமிய இயக்கம் என்பது அதையும் விட பெருசு, அதையும் விட பெரியது. இஸ்லாமிய இயக்கம் நினைத்தால் எத்தனை கலாசாலைகள் வேண்டுமானாலும் உருவாக்கலாம், எத்தனை மதரசாக்களை வேண்டுமானாலும் உருவாக்கலாம். அதே போன்று இஸ்லாமிய இயக்கம் என்பது வேறு, முஸ்லிம் அமைப்புகள் என்பது வேறு. இந்த அடிப்படை வித்தியாசத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் அமைப்புகள் என்றால் என்ன? முஸ்லிம்களுடைய நலனுக்காக, முஸ்லிம்களுடைய உயர்வுகளுக்காக, அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் முஸ்லிம்கள் அமைப்பு. முஸ்லிம் அமைப்பு நிறைய இருக்கிறது, கட்சி சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் இருக்கிறது. அரசியல் தளத்திலே செயல்படாமல் வெறும் முஸ்லிம்களுடைய பணியை மட்டும் செய்யக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாமிய இயக்கம் முஸ்லிம் அமைப்பா என்றால் இல்லை. இஸ்லாமிய இயக்கம் என்பது வேறு, முஸ்லிம் அமைப்புகள் என்பது வேறு. முஸ்லிம் அமைப்புகளை பொறுத்தவரை முஸ்லிம்களுடைய நலன் தான் அதுல பெருசா இருக்கும். ஆனால் இஸ்லாமிய இயக்கத்தை பொறுத்தவரை அதுல எல்லா மக்களுடைய நலனும் அதுல பிரதானமாக இருக்கும். எல்லா மக்களுடைய உயர்வுக்காக பாடுபடுவதுதான் இஸ்லாமிய இயக்கம். உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையில் அவர்கள் எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையோடு செயல்படுவதுதான் இஸ்லாமிய இயக்கம். இஸ்லாமிய இயக்கத்துடைய கொள்கை, அதனுடைய கோட்பாடு, குறிக்கோள் என்பது உலகத்தை மையப்படுத்தியது மட்டுமல்ல, அது மறுமையை மையப்படுத்தியது. அதே போன்று எல்லா மக்களுடைய உயர்வையும் இஸ்லாமிய இயக்கம் கவனத்திலே கொள்ளும். ஆதம் ஹவ்வாவுடைய எல்லா பிள்ளைகளும் உயர்வடைய வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் இஸ்லாமிய இயக்கம். எல்லா மக்களும் சிறப்பான சுபிட்சமான வாழ்வை பெற வேண்டும் என்று நினைப்பது இஸ்லாமிய இயக்கம். உலகில யார் பாதிக்கப்பட்டாலும் ஓடி சென்று குரல் கொடுப்பது இஸ்லாமிய இயக்கம். முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுத்தால் அது முஸ்லிம் அமைப்பு, முஸ்லிம் இயக்கம். யார் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுப்பது இஸ்லாம் இயக்கம். இந்த சில அடிப்படை தெளிவுகள் நமக்கு தேவைப்படுகின்றன. ஆக இஸ்லாமிய இயக்கத்தை அரசுகள் விரும்பாது, முஸ்லிம்கள் இயக்கமயமாவதை குடும்பத்தினர் விரும்ப மாட்டார்கள். அதே போன்று முஸ்லிம்கள் இயக்கமயமாகுவதை ஆலிம்கள் விரும்ப மாட்டார்கள், அறிஞர் பெருமக்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் அறிஞர் பெருமக்கள் என்ன நினைக்கிறார்கள்? மார்க்க சேவை செய்வதற்கு நாங்கள் இருக்கின்றோம், அதற்கு நீங்கள் துணை புரியுங்கள் என்கிற அடிப்படையிலே மக்களை அவர்கள் பணிகளுக்காக பயன்படுத்திக் கொள்வார்களே ஒழிய இஸ்லாமிய இயக்கமயமாகுவதை ஆலிம்கள் ஒருபோது விரும்புவதில்லை. அவருடைய தலைமைத்துவம் பாதிக்கப்படலாம், இயக்கங்களுக்கு பின்னாலே மக்கள் சென்று விடலாம் என்ற தவறான அபிப்பிராயம் தான் இதற்கு அடிப்படை காரணம்.
ஆலிம்களை விட இஸ்லாமிய இயக்கம் என்பது பெரியது. இஸ்லாமிய இயக்கத்தில் யார் யாரெல்லாம் இருப்பார்கள்? அறிஞர் ஆலிம்கள் இருப்பார்கள், மருத்துவர்கள் இருப்பார்கள், வக்கீல்கள் இருப்பார்கள், எல்லோருமே இருப்பார்கள். இஸ்லாமிய இயக்கம் எல்லாரையும் உள்ளடக்கியதுதான் இஸ்லாமிய இயக்கம். வட மாநிலங்களிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தொய்வை நாம் பார்க்கின்றோம். முஸ்லிம்கள் மிகப்பெரிய பாதிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் என்ன? முஸ்லிம்கள் இயக்கமயமாமல் இருப்பதுதான் காரணம். அங்கே ஜமியத்துல் உலமா ஹிந்து போன்ற ஆலிம்களை மையப்படுத்தி அமைப்புகள் இருக்கின்றன. அதுல ஆலிம்கள் இருப்பாங்க, அவங்க தலைமைத்துவத்தில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 பொதுக்கூட்டங்கள் நடத்துவாங்க, ஒரு மாநாடு நடத்துவாங்க. அதுல மக்கள் சாறை சாறையா வருவாங்க. அவ்வளவுதான் அவருடைய பணி முடிந்தது. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இதுதான் உடைய இலக்கு, இதுதான் உடைய லட்சியம், இதன் அடிப்படை தான் நீ செயல்பட வேண்டும், இதன் அடிப்படை நீ ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை புரிதல் அங்கு வழங்கப்படாத காரணத்தால், முஸ்லிம்கள் இயக்கமயமாகாத காரணத்தால் இவ்வளவு பெரிய பாதிப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் அவர்கள் உள்ளாகிறார்கள். ஆக இஸ்லாமிய இயக்கம் என்பது வேறு, முஸ்லிம் அமைப்பு என்பது வேறு. இஸ்லாமிய இயக்கம் என்பது வேறு, அறக்கட்டளைகள் என்பது வேறு. இஸ்லாமிய இயக்கத்தினுடைய நோக்கமும் குறிக்கோளும் வேறு, மதரசாக்களுடைய நோக்கமும் குறிக்கோளும் என்பது வேறு. இப்படி பல்வேறு புரிதல்களை நாம் முதல் கட்டமாக புரிந்து கொண்டோம் என்றால், இஸ்லாமிய இயக்கம் என்பது என்ன, இஸ்லாமிய இயக்கத்தில் நான் ஏன் இணைய வேண்டும் என்கிற அடிப்படை செய்திகளை நாம் புரிந்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன். மூமின்களே, நீங்கள் இறையச்சம் கொண்டவர்களாக இருங்கள், வாய்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமையே என்ன? நாம் அனைவரும் சேர்ந்திருப்பது, வாய்மையாளர் எல்லோரும் சேர்ந்திருப்பது. முதலில் இயக்கம்னா என்ன? எல்லோரும் ஒரு குறிக்கோளுக்காக ஒரு 4-5 நபர்கள் சேர்ந்திருந்தால் அது இயக்கம். மரம் நடணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள், அதுக்காக ஒரு 4 இளைஞர்கள் சேர்றாங்க அப்படின்னா அது ஒரு இயக்கம். அவங்களுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன? மரம் நடுவது. இப்படி ஒவ்வொரு நோக்கத்திற்காக ஏதாவது ஒரு நோக்கம், அந்த சின்ன நோக்கமோ பெரிய நோக்கமோ, ஒரு நோக்கத்துக்காக ஒரு 4-5 நபர்கள் சேருகிறார்கள், சேர்ந்து அதற்காக பணி செய்கிறார்கள் என்றால் அதுதான் இயக்கம். அந்த பணியை இஸ்லாமிய பணியாக எப்பொழுது மாறும், அது எப்படி இஸ்லாம் இயக்கமாக மாறும் என்றால், இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக 4-5 நபர்கள் சேருகிறார்கள் என்றால் அதுதான் இஸ்லாமிய இயக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடக்கத்தில் இஸ்லாமிய இயக்கத்தை தான் கட்டியமைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிக்கோளை முன்வைத்தார்கள். படைத்தவனை நோக்கி மக்களை அழைத்தார்கள், சொர்க்கத்தை நோக்கி மக்களை அழைத்தார்கள், மறுமையை நோக்கி மக்களை அழைத்தார்கள். மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற செய்தியை முன்வைத்து மக்களை அழைத்தார்கள்.
அதன் அடிப்படையிலே சிலை வழிபாட்டை கண்டித்தார்கள், படைப்பினங்களை வணங்குவதை கண்டித்தார்கள், மூட நம்பிக்கையை கண்டித்தார்கள். இறை வழிகாட்டுதலைத்தான் பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் செய்தியை முன்வைத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை ஒருங்கிணைத்தார்கள். ஒவ்வொரு தோழரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேருகிறார்கள். 13 ஆண்டுகள் மக்காவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இயக்கமாக இருந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள். பிற்பாடு இந்த இயக்கம்தான் இஸ்லாமிய இயக்கம்தான் இஸ்லாமிய அரசாக மாறுகிறது. இஸ்லாமிய அரசாக மதீனாவிற்கு வந்த பிறகு இஸ்லாமிய இயக்கம் என்பது இஸ்லாமிய அரசாக மாறுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரசை கட்டமைத்து அதற்கு பிறகுதான் போர்கள் கடமையாக்கப்படுகின்றன. அதற்கு பிறகு அண்டை நாடுகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடித போக்குவரத்தின் மூலமாக இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த இஸ்லாமிய அரசை நபி அவர்களுடைய பிரதிநிதிகளாக இருந்து, கலீஃபாக்களாக இருந்து பின்வந்த சஹாபா பெருமக்கள் 4 பெரும் கலீஃபாக்கள் தொடர்ந்து இந்த இஸ்லாமிய அரசை மிகச் சிறப்பாக திறம்பட வழிநடத்தினார்கள். ஏறக்குறைய 1924 வரை ஒரு 100 வருஷம் ஆயிருச்சு, 100 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 1924 வரை ஒருங்கிணைந்த இஸ்லாமிய அரசு இருந்தது. 1924க்கு பிறகு இரண்டாம் உலக போருடைய, முதலாம் உலக போருடைய அந்த பாதிப்பின் அடிப்படையில இஸ்லாமிய அந்த ஹிலாஃபத் என்பது உடைக்கப்படுகிறது. அது ஒரு தனி தலைப்பு. ஹிலாஃபத் ஏன் உடைக்கப்பட்டது, எப்படி உடைக்கப்பட்டது, யார் உடைத்தார்கள் என்பது நாம் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சம். ஒவ்வொரு முஸ்லீம் தெரிய வேண்டிய செய்திகள் அது. 1924க்கு பிறகு ஏறக்குறைய 52 இஸ்லாமிய நாடுகள் உருவாயின. முஸ்லிம் அரசுகள் என்று சொல்ல வேண்டும். அதாவது முஸ்லிம்கள் ஆட்சி செய்யக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் உருவாயின. அதற்கு பிறகு மீண்டும் இஸ்லாமிய இயக்கத்திற்கான தேவை உருவானது. அதாவது இஸ்லாமிய இயக்கத்தினுடைய மிக உச்சகட்ட நோக்கம் என்ன? இஸ்லாமிய அரசை உருவாக்குவது, இகாமத்து தீன், இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவது. எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், ஷரஅ லக்கும் மின தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹன் வல்லதி அவ்ஹைனா இலை. 42வது அத்தியாயத்திலே 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நபிமார்களுக்கு, எல்லா நபிமார்களுக்கும் எது குறிக்கோளாக வழங்கப்பட்டது என்றால், நபியை உங்களுக்கு எது குறிக்கோளாக வழங்கப்பட்டது என்றால், அன் அகீமுத்தீன் வலா தத்தஃபர்ரகு ஃபீ, இந்த தீனை நிலைநாட்டுங்கள், அதிலே நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். இந்த தீனை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள். நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். ஒரு இஸ்லாமிய இயக்கத்துடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும், ஒரு இஸ்லாமிய அரசனுடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே பதிவு செய்கிறான். அது மட்டுமல்ல, வலா தத்தஃபர்ரகு ஃபீ என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கணும். இந்த நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கத்தையும் நீங்கள் வைத்துக் கொள்ளக் கூடாது என்பதை அல்லாஹ் பதிவு செய்கின்றான்.
இகாமத்து தீனுக்காக ஒரு இஸ்லாமிய இயக்கம் 4-5 நபர்கள் சேர்ந்து பணி செய்கிறார்கள் என்றால் அது மாதிரி எத்தனை இஸ்லாமிய இயக்கம் வேண்டுமானால் இருக்கலாம். ஒரு இஸ்லாமிய இயக்கம் தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். எத்தனை இஸ்லாமிய இயக்கங்கள் வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் நோக்கம் ஒன்றாக இருக்கிற பொழுது அந்த நோக்கம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து விடும், ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து விடும். இன்றைக்கு வகுப்புவாதிகளை நாம் பார்க்கின்றோம். அசத்தியவாதிகளிடமிருந்து சத்தியத்தை எப்படி நாம் நிலைநாட்ட வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வகுப்புவாதிகள் எத்தனை எத்தனை அமைப்புகளாக அவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். ஆனால் அவங்க எல்லோருடைய நோக்கம் என்ன? ஒன்று, இந்துத்துவாவை நிலைநாட்டுவது. கம்யூனிஸ்டுகள்கிட்ட நிறைய அமைப்புகள் இருக்கிறது. ஆனால் அவருடைய எல்லோருடைய நோக்கம் என்ன? கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை நிலைநாட்டுவது. அதற்காக அவர்கள் பணி செய்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள், தங்களுடைய ஆற்றலை எல்லாம் அவர்கள் வழங்குகிறார்கள், பொருளாதாரத்தை வழங்குகிறார்கள். 1925வது ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு. அந்த ஆண்டிலே தான் 100 ஆண்டுகளுக்கு முன்புதான் RSS உருவாக்கப்படுகிறது, கம்யூனிச அமைப்பு உருவாக்கப்படுகிறது, இந்திய கம்யூனிஸ்ட் உருவாக்கப்படுகின்றது. அந்த ஆண்டிலே தான் திராவிட இயக்கங்கள் எல்லாம், இயக்க சிந்தனைகள் எல்லாம் தமிழகத்திலே வேரூன்ற ஆரம்பித்தன. 100 ஆண்டுகள் கழித்து நாம் திரும்பி பார்க்கின்றோம். இந்த மண்ணிலே, இந்திய திருநாட்டிலே கம்யூனிஸ்டை பற்றி சிலாகித்து பேசக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள், திராவிட சிந்தனையை பற்றி பேசுகிற மக்கள் இருக்கின்றார்கள், இந்துத்துவாயை பற்றி பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள். அது ஆட்சி பொறுப்பு வரை வந்தடைந்திருக்கின்றது. ஆனால் இதே 100 ஆண்டுகளில் இஸ்லாம் எந்த அளவிற்கு மக்களிடத்திலே பேசு பொருளாக ஆகியிருக்கிறது, இஸ்லாம் எந்த அளவிற்கு மக்கள் அதை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். காரணம் என்ன? இஸ்லாத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற குறிக்கோளுக்காக முஸ்லிம்கள் இயக்கமயமாக ஆகவில்லை என்பதுதான் அடிப்படை காரணம். ஒருவேளை இந்த 100 ஆண்டுகள்ல முஸ்லிம்கள் இயக்கமயமாகி இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் பாடுபட்டிருந்தார்கள் என்றால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே இஸ்லாமிய எழுச்சி ஏற்பட்டிருக்கும். துரதிருஷ்டவசமாக நாம் இந்த இகாமத்து தீனை, இந்த தீனை நாட்டுவது என்ற அடிப்படை கொள்கையை நாம் மறந்துவிட்டோம். இந்த குறிக்கோளை நாம் மறந்துவிட்டோம். அதற்காக நாம் ஒன்று சேர வேண்டும். அப்படி ஒன்று சேராதனுடைய விளைவுதான் இன்றைக்கு முஸ்லிம்கள் மற்ற சித்தாந்தங்களுக்காக பணியாற்றி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ முஸ்லிம் பேச்சாளர்கள் கம்யூனிஸ்டுக்காக பேசியிருக்கிறார்கள். எத்தனையோ முஸ்லிம் பேச்சாளர்கள், எத்தனையோ முஸ்லிம் தனவந்தர்கள் திராவிடத்திற்காக தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிறார்கள். எத்தனையோ முஸ்லிம் கொடை வள்ளல்கள் அவர்கள் வேறு சித்தாந்தங்களுக்காக தங்களுடைய பணத்தை வாரி இறைத்திருக்கிறார்கள். ஆனால் நபிகளாரும் நபித்தோழர்களும் எந்த புள்ளியிலே ஒன்று இணைந்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த இக்காமத்து தீனுக்காகத்தான் ஒன்று சேர்ந்திருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் பிரச்சாரகராக வரவில்லை. சிலை வழிபாடு செய்யக்கூடாது, மறுமையில நம்ம வெற்றி பெறணும் என்று சொல்லிவிட்டு அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் போகிற போக்கிலெல்லாம் பிரச்சாரம் செய்துவிட்டு சென்றார்களா என்றால் இல்லை. அவர்கள் ஒரு உம்மாவை கட்டமைத்தார்கள்.
அந்த மக்கள், அந்த நபி தோழர்கள், சங்கைக்குரிய அந்த சிறப்பிற்குரிய அந்த பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த இக்காமத்து தீனுக்காகத்தான் ஒன்றிணைந்திருந்தார்கள். ஆகவேதான் போருக்கு அழைத்த பொழுதெல்லாம் வந்தார்கள். அண்டை நாட்டு அரசர்களுக்கு கடிதம் வழங்க வேண்டும் என்று வந்த பொழுது அவர்கள் ஓடோடி அந்த பொறுப்பை ஏற்றார்கள். எல்லோரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கின்ற தூரத்திலே இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், ஆகவே நான் வெளியே சென்று விட்டேன் என்று எவரும் செல்லவில்லை. நபி அவர்களோடு தோள் கொடுத்தார்கள். ஆகவேதான் அல்லாஹ் அவர்களை பாராட்டுகிறான். அல்லதீன ஆமனு அஸ்ஸரு வ நஸரு என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த நபித்தோழர் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இந்த நபிக்கு தோள் கொடுத்தவர்கள், இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்தவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக நாம் இயக்கமயமாக வேண்டும், நாம் ஒன்றிணைய வேண்டும். எப்படி ஒன்றிணைய வேண்டும், எதற்காக ஒன்றிணைய வேண்டும் என்பதையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இக்காமத்து தீனுக்காகத்தான் ஒன்றிணைய வேண்டும். அப்படி இக்காமத்து தீனுக்காக நாம் ஒன்றிணைந்தோம் என்றால் நாம் இஸ்லாமிய இயக்கமாக மாறுகிறோம். நம்மால் முடிந்த இஸ்லாமிய பணிகளை இந்த மண்ணிலே நாம் செய்கின்றோம். அப்படி செய்து அதனுடைய உச்சகட்டமாக சிந்தனை மாற்றம் ஏற்பட்டு எல்லா மக்களும் முஸ்லீம் ஆகிவிட்டால் அப்பொழுது அங்கே இஸ்லாமிய அரசு என்பது உருவாகி விடுகிறது. இஸ்லாமிய அரசு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இஸ்லாமிய இயக்கத்திற்கான தேவையில்லை. இஸ்லாமிய அரசு இல்லாத பொழுது அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக மிக பெரியதாக இருக்கக்கூடியது இஸ்லாமிய இயக்கம் தான். இந்த இஸ்லாமிய இயக்கத்திற்கு கீழ்தான் முஸ்லிம்கள் வருகிறார்கள், அறக்கட்டளை வருகின்றன, மதரசாக்கள் வருகின்றன, பள்ளிவாசல் வருகின்றன, எல்லாமே வருகின்றன. ஆக இஸ்லாமிய இயக்கம் என்பது என்ன என்பது என்ற அம்சத்தில் நமக்கு மிகப்பெரிய தெளிவு தேவைப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய தலைப்பு. இது குறித்து நாம் நிறைய தேடல் நமக்கு தேவைப்படுகிறது. நிறைய நாம் வாசிக்க வேண்டும், நிறைய நூல்களை நாம் உள்வாங்க வேண்டும். நாம் 100% இயக்கமயமாகிவிட்டால் இந்த இஸ்லாமிய வெறுப்பை நாம் களைந்து விடலாம். கிறிஸ்தவர்கள் 100% இயக்கமயமாக இருந்துதான் அவர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவ அழைப்பு பணியில மிகப்பெரிய வெற்றி அவர்கள் பெற்று நிற்கின்றார்கள். கிறிஸ்துவ அரசுகள் அவர்களுக்கு உதவி செய்கின்றன. கிறிஸ்துவ இயக்கங்கள் கிறிஸ்துவ அரசு இல்லாத இடங்களில் மிக திறம்பட அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு முஸ்லிமுடைய அவலம், முஸ்லிம் அரசுகள் இந்த இக்காமத்துதீனை பற்றி கவலைப்படுவது கிடையாது. முஸ்லிம்கள் சிறுபான்மையா வசிக்கக்கூடிய நாடுகளிலே இயக்கமயமாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இயக்கத்தினுடைய வெறுப்பிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இஸ்லாமிய இயக்க வெறுப்பை நாம் களைந்தால்தான் இஸ்லாமிய வெறுப்பை நம்மால் களைய முடியும். நாம் அனைவரும் ஏதாவது ஒரு இஸ்லாமிய இயக்கத்தில் இருந்த நம்முடைய ஆற்றலை இந்த இறைவனுக்காக இந்த மண்ணிலே நாம் வழங்க வேண்டும். இறை மார்க்கத்திற்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய சேவை என்ன? இறைவனுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய நன்றி என்ன? இந்த மார்க்கத்திற்கு நாம் பணியாற்றுவது. மார்க்க பணி என்பது வெறும் ஆலிம்கள் மீது மட்டும் கடமை அல்ல, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்பதை நாம் மிக அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய உகந்த சூழலை ஏற்படுத்துவானாக என்று துஆ செய்து இந்த மண்ணில் இஸ்லாமிய வெறுப்பை அல்லாஹ் வேறறுப்பானா என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ், பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அதீம் வனஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீம் வர்ரஊஃபுர் ரஹீம் வரப்புன் ஹலீம்.